3 தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் MCS Cargo Service. 1989 ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் 4 வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் MCS Cargo Service. நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட 079 66 56 553. தமிழில் உரையாட 078 69 39 399. MCS Cargo Service. MCS Cargo Service. Hi viewers, இது SwisstamilTV. அன்பான சொந்தங்களை மீண்டும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாள்ல சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக எல்லா நாடுகளும் சுவிட்சர்லாந்து நாடுறதுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. அது சம்பந்தமாக நாங்கள் தேடி இருக்கிறோம் ஒரு தகவலை. இப்போது வாங்க பார்க்கலாம். மறக்காம SwisstamilTV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சுவிட்சர்லாந்து எப்படி கருப்பு பணத்தினுடைய நிலமா மாறிச்சு, சுவிட்சர்லாந்து பேங்கினுடைய கதை எப்படி அமைஞ்சது அப்படின்றத பார்க்க போறோம். உலகில மிக அழகான நாடுகள்ல சுவிட்சர்லாந்து ஒன்றுதானே, அதுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. வருடத்துல 8 மாதங்களை எடுத்துக்கிட்டோம்னா மலை சிகரங்கள் எல்லாம் வெண் பனியால சூழப்பட்டிருக்கும். இப்படி ரம்மியமான அழகோடு இருக்கக்கூடிய இந்த சின்னஞ்சிறிய நாட்டின் 10% நிலப்பகுதிகள் தான் விவசாயத்துக்கு உகந்துதான் மாறி இருக்கு. 2024 நிலவரப்படி பார்த்தோம்னா 90 லட்சத்துக்கும் குறைவான மக்கள் இங்க வாழ்றாங்க. இந்த நாட்டுல சில இயந்திரங்கள், நுண்ணிய இயந்திர பகுதிகள், கை கடிகாரங்கள், ஆடைகள் இவையெல்லாம் சிறிய அளவில் உற்பத்தி செய்யப்பட்டாலும் மிக முக்கியமா அத்தியாவசிய பொருட்களா பார்க்கப்படுற உணவுப் பொருட்கள், பெட்ரோல், மின்சாரம் எல்லாம் இறக்குமதியைத்தான், அதாவது பிற நாடுகளைத்தான் நம்பி இருக்குதுங்க. இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய வருமானம் எங்கிருந்து ஈட்டப்படுதுன்னு தெரியுமா? நிதி சேவையும் சுற்றுலா மூலமாக தான் ஈட்டப்படுது. இவைதான் பொக்கிஷங்களாகவே பார்க்கப்படுது. இந்த தேசத்தினுடைய மொத்த தொழிலாளர்கள் 71% எடுத்துக்கிட்டோம்னா வங்கி தொழில தான் ஈடுபடுறாங்கன்றதையும் கவனித்து சொல்லலாம். உலகினுடைய முதலீடுகளுக்கு எந்த நாடு மிக பாதுகாப்பானதா இருக்கோ அந்த நாட்டுக்கு AAA சான்றிதழ் வழங்குறது வழமையானது. அந்த AAA சான்று பெற்ற மியூச்சுவல் பெனிஃபிட் நிறுவனங்கள்ல 28% மேல சுவிட்சர்லாந்துதான் இருக்கின்றது பெருமையான விஷயம். வங்கி தொழில் சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய தேசிய தொழிலாகவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த வங்கிகள்ல பிற நாடுகள்ல இருந்து நீங்க கணக்கொன்னு ஆரம்பிக்கணும் அல்லது உங்களுடைய பெயர் மூலமா சேமிக்கப்படணும்னா குறிப்பா நீங்க மிகப்பெரிய மன்னர் பரம்பரையில இருக்கிற ஒருத்தராகவோ அல்லது மிகப்பெரிய செல்வந்தம் கொளிக்கக்கூடிய ஒரு நபராகவோ இருந்தாலும் உங்களுடைய அளவுக்கு மேல ஏற்றுக்கொள்ளப்படுற பணமெல்லாம் வெல்த் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற சொத்து நிர்வாகம் என்ற அடிப்படையில தான் ஏற்றுக்கொள்ளப்படும். சில வங்கிகள்ல மாத்திரம் இதுக்கு 1 இல்லாட்டி 1.5% வட்டி கொடுக்கிறாங்க. அதுவும் சில வங்கிகள்ல கொடுக்கப்படுறதும் கிடையாது. எல்லா வங்கிகள்லையும் பணத்தை பாதுகாக்கிறதுக்கு கட்டணம் அறவிடுறாங்க. அதுதான் சுவிஸ் வங்கிகளினுடைய பிரதான வருமானமாக இருக்கு. அதனால எல்லா வங்கிகள்லையும் ஒரே மாதிரி கட்டணம் கிடையாது, மாறி மாறி எடுக்கிறாங்க. வங்கிகளினுடைய மொத்த இருப்பு நாட்டோட செல்வமா மதிக்கப்படுறதால சுவிட்சர்லாந்தினுடைய பண வலிமை எப்பவுமே உலக அரங்கில மிக முக்கியமானதாக மதிக்கப்படுது. மிக முக்கியமா சுவிட்சர்லாந்து உலக வரைபடத்துல பார்த்தோம்னா ஐரோப்பாவினுடைய நடுப்பகுதியில அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் ஐரோப்பிய யூனியன்லையும் ஐக்கிய நாடுகள் சபையோட உறுப்பினர் பட்டியலையும் இடம்பெற விரும்பல. அதனால தனிச்சே இருந்தது. அதுக்கப்புறமா கடந்த 2002ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை உறுப்பினர் பட்டியல்ல சுவிட்சர்லாந்து தங்களையும் இணைச்சு கொண்டது. அதோட சுவிட்சர்லாந்து இரண்டாம் உலக போர்ல எந்த அணியோடையும் சேராம நடுநிலையா வகிச்சது. ஆனாலும் ஜெர்மனி, இங்கிலாந்து ரெண்டு நாடுகளுக்குமே தங்களுடைய நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட எல்லா ஆயுதங்களையும் விற்பனை செஞ்சதையும் குறிப்பிட்டு சொல்லத்தான் வேண்டும். நடுநிலை அப்படின்னு சொன்னாலே அசையாத பாறை போலதாங்க சுவிட்சர்லாந்து அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதை நிலைநாட்டியதும் சுவிட்சர்லாந்தா தான் இருக்க முடியும். அதனாலதான் எல்லா நாடுகளும் முதலீடுகளுக்கு நம்பிக்கையான இடம் அப்படின்னு சுவிட்சர்லாந்து சொல்றாங்க. இதனால உலகினுடைய பல பகுதிகளில் இருந்தும் யுத்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமானவங்க, அரச தலைவர்கள் இருந்து எல்லாருமே தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய பணத்தை சேமிக்கிறதுக்கு பாதுகாப்பான இடமாக சுவிட்சர்லாந்து வங்கிகள்ல தங்களுடைய சொத்துக்களை கொண்டு வந்து குவிக்க தொடங்கினாங்க. இதனால எல்லா நாடுகள்ல இருந்தும் பணமும் சொத்துக்களும் வந்து சேர்றதால தங்களுடைய வங்கி சம்பந்தமான சட்டங்களை சிறப்பான சட்டங்களாக சுவிட்சர்லாந்து அரசு வங்கிகளும் இயற்றுவதற்கு உறுதுணையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். சுவிட்சர்லாந்து சட்டத்தோட பிரகாரம் வங்கிகளுக்கு மிக முக்கியமான சட்டங்களை இயற்றி இருக்காங்க. அதுவும் வங்கி கணக்குகள் பற்றிய விவரங்கள் ரகசியமா பாதுகாக்கப்படணும். இதுக்கு 1934ஆம் ஆண்டு சிறப்பு சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த சட்டப்படி பார்த்தோம்னா வாடிக்கையாளர்களோட கணக்கு பற்றிய விவரங்கள் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படல அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு அரசு அதிகாரிகள் தவறிட்டாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, கடுமையான சிறை தண்டனை அவங்களுக்கு வழங்கப்படும் சட்டம் சொல்லுது. பிற நாடுகள்ல அது கருப்பு பணமா அங்கீகரிக்கப்பட்ட பணமா இருந்தாலும் சுவிட்சர்லாந்துக்கு வந்துடுச்சுல்ல, அது குற்றப்பணமாகவே பார்க்கப்படாதுன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இப்படிப்பட்ட வசதிகளை வழங்குறதன் மூலமா தங்களோட நாட்டுக்கு ஏமாற்றுக்காரர்களினுடைய புகலிடம் என்கிற அவப்பெயர் வந்துவிடக் கூடாது என்பதையும் அவங்களோட சட்டப்பிரிவு உறுதி செஞ்சிருக்கு. அதன் பிரகாரம் சுவிஸ் வங்கிகள்ல கணக்கு வச்சிருக்கிறவங்க யாரா இருந்தாலும் கடுமையான கிரிமினல் குற்றவாளி அப்படின்னு சுவிஸ் நீதிபதி ஒருத்தர் தீர்ப்பு அளிச்சாருன்னா நிச்சயம் குறிப்பிட்ட நபரோட வங்கி கணக்கு விவரம் வெளியிடப்படும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஆனா இதுவரையில இந்த சட்டப்பிரிவு பயன்படுத்தப்படவே இல்லை என்றும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.